கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளிலே நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு ஆலோசனை என்னவென்றால், யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே பக்தனாகிய யோபுவினுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அந்த யோபுவினுடைய வாழ்க்கையில அவர் கடந்து போகாத பிரச்சனைகளே கிடையாது. எப்படிப்பட்ட போராட்டத்தை இந்த உலகத்துல மனுஷன் சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அத்தனை வகையான போராட்டங்களையும் சந்தித்த ஒரு மனிதர். அப்ப அவருடைய வாழ்க்கையில அந்த போராட்டம் மாறுகிறதற்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தாராம். இன்னைக்கு நிறைய பேர் செய்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நமக்கு இருக்கிற பிரச்சனைகளின் மத்தியில எப்படி நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது. இப்ப நிறைய இடங்கள்ல சபைகள்லயும் சரி ஊழியர்கள் சொல்லும் போது, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய பாதத்துல திறப்புல நில்லுங்க, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில போய்கிட்டு இருக்கிறேன், இதுல எங்க நான் வந்து மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது, என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கே என்ன வழி தெரியலையே, இன்னும் அடுத்தவங்க பிரச்சனைக்காக நம்ம என்ன ஜெபிக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே வரும். நமக்கு ரியாலிட்டி, நம்ம அதிகமான மக்கள் பேசுகிற காரியம் சொல்லுகிற ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்கும். சபையின் போதகர்கள் சொல்லும் போதோ ஊழியர்கள் பேசும்போதோ நம் மக்கள் கிட்ட இருந்து வர்ற ரிப்ளை வந்து இதுவாக தான் இருக்கும். ஆனா ஒரு ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். சில போராட்டங்கள் உங்க வாழ்க்கையில மாறணும் அப்படின்னா, சில போராட்டங்கள் மத்தியில நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்க, அந்த பிரச்சனைகள் முடிவடையிருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதை எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஆலோசனை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு என்ன எப்படி நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னும் போது ஒரு சிறிய காரியம்தான். இன்னைக்கு ஒரு கடன் பிரச்சனையில நீங்க நிக்கிறீங்க, கடன் பாரத்துல கடன் பிரச்சனையில நிக்கிறீங்க, அல்லது ஒரு வியாதியின் வேதனையில நிக்கிறீங்க, ஏதோ கொடிய வியாதியில நான் பாதிக்கப்பட்டுட்டேன், இந்த மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நிக்கிறீங்க, அல்லது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கு, இந்த நிலைமையில நான் தினம் தினம் கதறிக்கிட்டு இருக்கிறேன், நான் தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறேன், நான் தினம் தினமே இந்த அழுகையின் மத்தியில இந்த போராட்டத்தின் மத்தியில போயிட்டு இருக்கிறேன், நான் எப்படி வந்து பிறருக்காக ஜெபிக்க முடியும்னு கேக்குறீங்கல்ல. ஒரு சின்ன ஆலோசனை ஆண்டவர் உங்களுக்கு சொல்றார். நான் கடன் பிரச்சனையில இருக்கிறேன், இல்ல நான் ஒரு வியாதியில இருக்கிறேன் அப்படின்னா, ஒரு கடன் பிரச்சனை ஒரு குடும்பத்துல இருக்கும் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்னங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
அந்த போராட்டம் உங்களுக்கு தெரியும். அதுல எவ்வளவு பிரச்சனை வரும், அந்த கடனை திரும்ப கட்ட முடியாம எவ்வளவு அவமானத்தின் மத்தியில அந்த குடும்பம் போகும், அந்த குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வேதனை என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வேதனை உங்களுக்கு தெரியுதுல்ல, இந்த மாதிரி உலகத்துல எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. இதே மாதிரி கடன் பிரச்சனையில நிக்கிறவங்க, போராட்டத்துல நிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கலாமே. நீங்க போடுற இதே போராட்டத்தை தானே அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம சில போராட்டத்தை முடிக்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? எதிரிக்கு கூட இந்த போராட்டம் வந்துடக்கூடாது. சில நேரங்கள்ல நம்ம சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, எதிரிக்கு கூட இந்த போராட்டம் வந்துடக்கூடாது, எதிரிக்கு கூட இந்த மாதிரி சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நம்ம போராட்டத்தின் வழியா போகும்போது, ஒரு கடன் பிரச்சனையின் மத்தியில நாம் போகும்போது அந்த கடன் பிரச்சனையில எவ்வளவு வலி இருக்கும், அதுல எவ்வளவு போராட்டங்கள் இருக்குங்கிறத எனக்கு அந்த வலி என்னன்னு தெரியும். இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே என்ன மாதிரி இந்த கடன் பிரச்சனைக்குள்ள எத்தனை பேர் நிக்கிறாங்க, அவங்களுக்காக நான் உத்தரவாதம் பண்றேன்ப்பா, அந்த குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த வலி என்னன்னு தெரியும், எனக்கு அந்த போராட்டத்தின் மத்தியில போயிருக்கிறேன், அதுல எவ்வளவு பிரச்சனை வரும், அதுல எத்தனை அவமானங்களை சந்திக்க நேரிடும், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குங்கிறத நான் அதை லைவா பார்த்திருக்கிறேன். அதனால நான் என்ன பண்றேன்னா, அந்த வலியை உணர்ந்த நான் என்ன மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நான் தரப்புல நிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி அதை ஜெபிக்கிற ஜெபத்தை தான் தேவன் எதிர்பார்ப்பார். பல பிரச்சனைகள் முடிவடைகிறதுக்கு நீங்க பல விதத்துல சொல்யூஷன் போட்டு தேடிட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இதுதாங்க சில பிரச்சனை உங்க வாழ்க்கையில முடியறதுக்கான வழி, வேற வழியே கிடையாது. நீங்க எவ்வளவோ போராடி பார்த்திருப்பீங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்திருப்பீங்க, முடிவுக்கே வந்திருக்காது. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒரு போராட்டத்துல ஒரு வியாதியில நிக்கிறீங்களா, உங்க பிள்ளைகள் வியாதியில போராடுறாங்களா, இல்ல நீங்க ஒரு வியாதியில நிக்கிறீங்களா, அப்ப அந்த வியாதியின் மத்தியில போகும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு செலவு பண்ணியிருப்பீங்க, எவ்வளவு சரீரத்துல வேதனை அனுபவிச்சிருப்பீங்க, அந்த குடும்பத்துக்கு என்ன மாதிரி ஒரு வேதனை இருந்திருக்கும். இப்ப நீங்க என்ன உத்தரவாதம் பண்ணணும்னா, ஆண்டவரே என்ன மாதிரி இந்த மாதிரி வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க எத்தனை பேர் இந்த பூமியில இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஏன்னா ஒரு போராட்டத்தை கடக்கும் போது அதனுடைய வலி என்னன்னு நமக்கு தெரியும். கடனே இல்லாத ஒரு ஆளுகிட்ட போய் நீங்க கடன் பிரச்சனையை பத்தி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு புரியாது. கடன் மத்தியில போனவங்களுக்கு தான் அதனுடைய வலி என்னன்னு தெரியும். அதே போல ஒரு வியாதியே இல்லாத ஒரு ஆளுகிட்ட போயிட்டு நான் வியாதியில அவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அந்த பாதை புரியாது. ஏன்னா நீங்க கடந்து வந்த உங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய காரியங்கள் என்னன்னு. ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. நீங்க அந்த வலியை பார்த்துட்டீங்க, உங்க வாழ்க்கையில அந்த சூழ்நிலையை கடந்து வந்துட்டீங்க, அந்த பாதையில தான் போயிட்டு இருக்கிறீங்க. இப்போ அந்த வலி என்னன்னு அந்த வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த தேசத்துல எத்தனையோ பேர் வேதனையில இருக்கிறாங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறார். உங்க போராட்டம் மாறணும்னு நீங்க ஜெபிக்கிறீங்கல்ல, உங்க கடன் பிரச்சனை மாறணும், உங்க வியாதி மாறணும்னா நீங்க உங்களுக்கு உங்களுக்கு என்ன போராட்டம் வருதோ முதல்ல அதை சூஸ் பண்ணுங்க. முதல்ல என்ன போராட்டம், வியாதியில போராடுறீங்களா, அல்லது குடும்ப பிரச்சனை இருக்கா, பிள்ளைகள் சரியில்லாம நீங்க போராடிட்டு இருக்கிறீங்களா, அப்ப ஏதோ ஒரு கா போராட்டத்தின் மத்தியில நீங்க போயிட்டு இருக்கும்போது அதை நீங்க கையில் எடுங்க. ஆண்டவரே என்ன மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவரே, அந்த வலி எனக்கு தெரியும், அதே குடும்பம் தான் அந்த வலியை தான் அந்த குடும்பமும் அனுபவிக்கும். அந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்ன மாதிரி வியாதியில எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, அந்த பிள்ளைகள் அந்த வலி எனக்கு தெரியும், அந்த பிள்ளைகளுடைய வலிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பான்னு இன்னைக்கு நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்த்து. அதான் இங்க யோபு செய்யறாரு. அவர் கடந்து போன பிரச்சனை, பிள்ளைகளை இழந்தாரு, சொத்து பத்துக்களை இழந்தாரு, தன் சரீரத்துல எல்லா வகையிலையும் வியாதி. ஆனாலும் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா தன் சிநேகிதனுக்காக ஜெபித்தார். அவர் வாழ்க்கையில பிரச்சனை மாறுச்சு. இதுதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய காரியம். இதுதான் ரகசியம். உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி உங்க மாதிரி எத்தனை பேர் போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்கள ஒரு நிமிஷம் அப்படியே கண்ணோக்கி பாருங்க. நான் போராட்டத்துல போற மாதிரி எத்தனை பேர் போராடி இருப்பாங்க, அவங்களுக்காக இன்னைக்கு ஒரு உத்தரவாதம் எடுக்கிறீங்களா? ஆண்டவரே அவங்களுக்காக நான் தரப்புல நின்று ஜெபிக்கிறேன், அவங்களுக்காக நான் போராடுறேன்னு சொல்லி அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிச்சிடும். இதுதான் சிலதுக்கு வழி. ஏன்னா நம்ம சுயநலவாதியாவே ரொம்ப காலமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என் பிரச்சனை, என் குடும்பம், என் காரியம், இதை மட்டும்தான் நான் பார்ப்பேன், வேற எதையுமே நான் பார்க்க மாட்டேன்னு நினைச்சிட்டு தான் நமக்குள்ள சில இறுக்கமான அந்த கட்டினத்துல நம்ம நிற்போம். ஆண்டவர் சொல்றாரு, அந்த தட்டையை ஒட்டச்சிருங்க உங்களுக்குள்ள. இன்னைக்கு இன்னைக்கு அதை ஒட்டச்சிட்டு என் பிரச்சனை இருக்கு, என்ன மாதிரி இப்ப எத்தனையோ பேர் பிரச்சனையில இருக்கிறாங்க, நான் மட்டுமே இந்த உலகத்துல இந்த போராட்டத்துல கிடையாது. நீங்க பாக்குற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், இந்த உலகத்திலேயே நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் அந்த பிரச்சனையில நிக்கிறீங்கன்ற ஆளே கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி போராட்டத்துல நிக்கிறாங்க. உங்களுக்கு ஒருவேளை அது தெரியாம இருக்கலாம். நீங்க மட்டும் நினைச்சிட்டு இருக்கலாம், நான் மட்டும்தான் பிரச்சனையில இருக்கிறேன், எனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் வருதுன்னு. இல்லைங்க, நிறைய பேர் அதே மாதிரி போராட்டத்துல போயிட்டு இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட உங்ககிட்ட ஒரு உதவியா ஆண்டவர் கேட்கிற ஒரு காரியம், நீங்க ஜெபிக்கிறீங்கல்ல, என் வாழ்க்கையில என்னைக்கு மாறணும், ஆண்டவர் மாறுறதுக்கு ஒரு வழியை உங்களுக்கு காட்டுறாரு. யோபு அவர் சிநேகிதருக்காக ஜெபிச்சு அவர் வாழ்க்கையில இருந்த சிறையிருப்ப மாத்திக்கிட்டாரு. இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்க போற மாதிரி பாதையில எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்கள நீங்க ஃபோக்கஸ் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, நான் கடன் பிரச்சனையில நிக்கிறேன், இல்ல நான் வியாதியில நிக்கிறேன், அப்ப என்ன மாதிரி வியாதிப்பட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர், வியாதியில பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர், அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அல்லது குழந்தைகள் பாதிக்கப்பட்ட நிலைமையில, குல சிறு பிள்ளைகள் வியாதிப்பட்ட நிலைமையில, அப்ப அந்த மாதிரி குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு போராட்டம். இப்படி என்னென்ன மாதிரி பட்ட போராட்டங்களுக்குள்ள நீங்க போறீங்களோ அந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணி நான் அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா அப்படின்னு நீங்க ஜெபிக்க மட்டும் ஆரம்பிங்க. ஏன்னா அந்த வலி உங்களுக்கு தெரியும், அந்த பாரத்துக்குள்ள நீங்க போயிருக்கிறீங்க. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது அவங்களுக்கும் நான் பதில் கொடுப்பேன். அதே மாதிரி சைமல்டேனியஸா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த சிறையிருப்பும் நீங்க போய்கிட்டு இருக்கிற போராட்டமும் மாற ஆரம்பிச்சிரும். நீங்க என்ன டார்கெட் பண்றீங்கன்னா உங்க குடும்பத்தையும் உங்க காரியத்தை மட்டுமே அந்த சுயநலத்தை உங்களுக்குள்ள இருந்து ஒட்டச்சிருங்க. ஒட்டச்சு அது வெளியில வந்துருச்சு அப்படின்னா உங்க போராட்டத்திலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம். யோபு அந்த டெக்னிக்கை அழகா ஃபாலோ பண்ணாரு, அவருடைய வாழ்க்கையில சிறையிருப்பை மாற்றி கொண்டார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்க சிறையிருப்பை மாத்துறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு.
கேட்டு, இப்ப அப்பா நான் உங்ககிட்ட இப்பவே என்ன ஒப்பு கொடுத்துறேன் ஆண்டவரே, என்ன மாதிரி அப்ப எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்களுக்காக இன்னைக்கு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நான் அவங்களுக்காக உங்க சமூகத்துல நான் வந்து நிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க ஜெபிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பு மாறும். அன்றைக்கு யோபுவின் சிறையிருப்பை மாற்றின தேவன் இன்றைக்கு உங்கள் சிறையிருப்பையும் மாற்றுகிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்படியே ஆண்டவர்கிட்ட பேசுறீங்களா? ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, அப்பா உங்க பிள்ளைங்கள் பல வருஷ கணக்கா போராடிட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சுயம் உடைவதுதான் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு காரியம். இப்போ உங்க பிள்ளைங்களோட நீங்க பேசியிருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறாங்கப்பா. அவங்க ஒப்பு கொடுத்தல சந்தோஷமாய் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. அந்த பிள்ளைங்க இனிமேல் இவங்கள மாதிரி எத்தனை போராட்டத்துல போறாங்களோ அந்த பிள்ளைங்களுக்காக ஜெபிப்பேன்னு சொல்லி உங்ககிட்ட உத்தரவாதம் எடுக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க ஆண்டவரே. அழுது ஜெபிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. அந்த பிள்ளைகளை ஒரு விஷயம் நீங்க கண்ணோக்கி பாருங்க. அவங்க என்ன போராட்டத்துல நிக்கிறாங்களோ, அவங்க என்ன கண்ணீர்ல நிக்கிறாங்களோ, அந்த கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நீங்க கேளுங்கப்பா. அவங்க ஜெபிக்கிறது நிமித்தம் அவங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பை மாற்றுங்க. எப்படி யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அவங்க சிறையிருப்பை மாற்றீங்களோ, அதே மாதிரி உங்க பிள்ளைங்களும் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு இந்த நேரத்துல ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில இருக்கிற சிறையிருப்பையும் மாற்றி அவங்க வாழ்க்கையை ஒரு ஆசீர்வதித்து மனமகிழ்ச்சி ஆக்கி நீங்க மகிழுங்கன்னு சொல்லி அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் இந்த வார்த்தை வல்லமையாய் கிரியை செய்யட்டும் ஐயா. அப்படியே நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. உங்க கரத்துல உங்க ஒவ்வொரு பிள்ளைகளை அதே மாதிரி ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீங்க பாத்துக்கங்கப்பா, உங்க கையில ஒப்பு கொடுக்குறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.